Hi friends, welcome to Vishal Boomi channel.
Hi friends, welcome to Vishal Bhoomi channel. இன்னைக்கு என்ன பார்க்க
இன்னைக்கு என்ன விழாக்கு பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலுடைய ஓனருக்கு பிறந்த நாள்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
Birthday vlog.
அதனால் இன்னைக்கு பிறந்த நாளுடைய செலிப்ரேஷன்.
Birthday vlog, ah celebration vlog.
Yes, celebration.
ஆமாம், பாருங்கள், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
வாங்க வீடியோக்குள்ள.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களில் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே, கிளிகளின் கூண்டுக்குள்ளே புது உலகம் பிறந்ததே. அன்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போயிட்டுருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி பிறந்த பிறந்த நாள்னால ஜாமான் வாங்க போயிட்டுருக்கோம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு. சூப்பர் மார்க்கெட்டுக்கு கேக்கு ஆர்டர் பண்ண போயிட்டுருக்கோம். பைக்கில் டூ வீலரில் போயிட்டுருக்கோம். ஓகே, இப்போ போயிட்டு நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டையும் காட்டுறோம், கேக் ஷாப்பையும் காட்டுறோம்.
தோ தோ வந்துட்டோம் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு வந்தாச்சு. மோர் சூப்பர் மார்க்கெட், இந்த கடைக்கு தான் நாங்கள் வர போகிறோம். பாருங்க, மோர் சூப்பர் மார்க்கெட். ஆ ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகலாம் வாங்க, உள்ளே போகிறோம். ஓ, செம கூலிங்காக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம வந்தாச்சு, வந்து அடைஞ்சிட்டோம். ஒரே கூலிங்.
என்ன பாக்கெட்? இந்த இங்கே இருக்கு பாருங்க, பிரியாணி அரிசி
பிரியாணி செய்ய அரிசி என்னது இது தெரியல, லிஸ்ட் பாருங்க
எத்தனை கிலோ? ஒரு கிலோ போதுமா?
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பர் மார்க்கெட் நான் சுற்றி காமிக்கிறேன். இருங்க போவோம், என்ன போகலாம். என்ன ரெடி?
ரெண்டு கிலோ எடுத்துக்கோ சொல்ல.
ரெண்டு கிலோவா? ஓகே, ரெண்டு கிலோ எடுத்துக்கிட்டோம். வாங்க போகலாம்.
வேறு என்ன இருக்காங்க?
அடுத்து வேறு என்ன எடுக்கணும்?
பிரியாணி மசாலா.
பிரியாணி மசாலா. சரி வாங்க போகலாங்க. பிரியாணி மசாலா டாடி இங்கே இருக்கு டாடி.
எங்க
இதோ இங்கே இருக்கு, இதோ இருக்கு பிரியாணி மசாலா.
பிரியாணி எங்க இங்கயா?
அந்த இருக்கு பாருங்க, அந்த இருக்கு பாருங்க, அந்த இருக்கு பாருங்க. ஆ இருங்க, தெரியலையே, ஒரு பேக்கெட் தான் நினைக்கிறேன்.
என்ன பாக்கெட்டு? ரெண்டு பாக்கெட்டா? பிரியாணி பாக்கெட்டு ரெண்டு மசாலா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம முடிக்க போகிறோங்க கடைசி ஐட்டம். வாங்க போய் வாங்கலாம். எங்கே டாடி போகணும்? வாங்க போகலாம்.
ஹாய் சொல்லுங்க ரெடி, ஹாய் சொல்லுங்க ரெடி. ஹாய். ஓகே வாங்க போகலாம். அதெல்லாம் ஷாப்பிங் முடிந்தது. Chips daddy.
ஏய் சாக்லேட் கேட்டால
ஓஹோ சாக்லேட் மெயின். இது எவ்வளோ வரும்? இருங்க வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாக்லேட் வாங்கலாம். பர்த்டே பர்த்டேக்கு சாக்லேட் தான் முக்கியம் ஃபஸ்ட்டு. என்ன சாக்லேட்? ஓகே பில் போட்டுடலாம்.
நைன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியாச்சு.
மொபைல் நம்பர் சொல்லுங்க. Nine double.
S S S S வாங்கியாச்சு. என்னென்ன இருக்குது உள்ள? கட்டப்பை எடுங்க டாடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் முடிச்சிட்டோம் நம்ம More super market Thiruvanmiyur R T O.
friends பாருங்க, ஷாப்பிங் பண்ணியாச்சு. பிரியாணிக்குள்ள ஐட்டம் வாங்கியாச்சு. அடுத்து கேக் சாப்பிட போகிறோம். கேக் கேக் ஆர்டர் பண்ணேன். வாங்க போகலாம்.
வாங்க போகலாம். ஆ வண்டி எடுங்க டாடி. டேய் இது கோர்த்து போட்டலாமா எப்படி? ஆ முன்னாடி வச்சுறீங்களா?
முன்னாடி வச்சுக்கிறேன்.
ஓகே. வா வா சுடுது.
அடாடாடாடாடாடா, என்ன வெயில் என்ன வெயில்! நூத்தி பத்து டிகிரி ஆமியா. நூத்தி பத்து டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது? ஒரு மழை தண்ணி பெஞ்சாவில வாழ முடியும்.
ஒரு சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, நான் உங்களுக்கு பேக் கேமரா ஆன் பண்ணி காமிக்கிறேன் எங்கே போகிறோன்னு. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து கேக் வாங்க போகிறோம். எஃபி கேக்ஸ் நினைக்கிறேன். எஃபி தானே? எஃபி அதுவும் திருவான்மியூர் ஆர்டிஓ. சரியான டிராஃபிக் பாருங்க, அதுவும் ஒரு டிராஃபிக். ஐயோ கிராஸ் பண்ண போகிறோம், கிராஸ் பண்ண போகிறோம்.
எஃபி கேக்ஸ் கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போகிறாங்க? வாங்க போகலாம். எஃபி கேக்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எஃபி கேக்ஸ் வந்துருக்கோம். அங்கே ஆர்டர் போங்க டாடி, வெளியாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். எஃபி கேக்ஸ்
அதில் பாரு, இது மாதிரிமா
எது
இந்த மாதிரி
என்ன மாதிரி?
அது வந்து ரசமலாய் ஸ்காட்ச். மூணுமே ஸ்காட்ச் பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஃப்ளேவர் மட்டும் தான் உங்களுக்கு. ரசமலாய்ங்கிறது ரசமலாய் ஃப்ளேவர் வந்துடும். பட்டர் ஸ்காட்ச்ங்கிறது உங்களுக்கு உள்ளே இந்த ஸ்காட்ச் இருக்கும், வெளியே ஸ்காட்ச் இருக்கும். இது சாக்லேட், இதே சாக்லேட்டில் இருக்கும். இது வெனிலா பேஸ், இது சாக்லேட் பேஸ்.
என்ன பட்டர் ஸ்காட்ச் வாங்கலாமா?
ஆ ஆ எது நல்லா இருக்குன்னு சொல்லு.
பட்டர் ஸ்காட்ச் வாங்கலாம்.
நல்லா மில்க் ஆல்மண்ட் ட்ரை பண்ணுங்க. மில்க் ஆல்மண்ட் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்
ஆல்மண்ட் வந்து நல்லா தகட்டாத உங்களுக்கு உள்ளே இருக்கும், லேயருக்குள்ளே இருக்கும். மில்க் சாக்லேட் நல்லா இருக்கும். மில்க் ஆல்மண்ட்லாம் சூப்பராக இருக்கும்.
இது மேலே என்ன ஃப்ளேவர் இருக்குது?
பட்டர் ஸ்காட்ச் எல்லோ கலர் தான்.
ஆ
லைட் கேண்டி நல்லா இருக்கும்.
சரி, அதே ஓகே தானே. பட்டர் ஸ்காட்சே ஓகே தான்.
புரியல.
மம்மி கேட்போமா இல்லைனா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஷாப்பிங் பண்ணியாச்சு, கேக்கு ஆர்டர் பண்ணியாச்சு. என்ன cake?
Pineapple.
Pineapple ice cake order பண்ணி போயிட்டோம். ஈவினிங் ஒரு ஆறரை மணிக்கு கேக்கு வீட்டுக்கு வந்துடும். ஓகே, மறுபடியும் சாயந்தரம் பார்ப்போம் வீடியோவை. வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்,
நான் ஃபுல் vlog-ஆக தான் வரும், மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டூ வீலரில் போயிட்டுருக்கோம். போலீஸ்காரன் பிடிப்பாங்க, நாங்கள் போயிடுறோம். சரி
ஹெல்மெட் வேறு போடலைங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தோம். ஸோ கடைக்கு போயிட்டு வர வழியில் வாட்டர் மெலன் பார்த்தோம், வாங்கிட்டு வந்தோம் பாருங்க.
வாட்டர்மெலன் சாப்பிட்றீங்களா? வாட்டர் இருந்தா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி பொண்ணுக்கு பிறந்த நாள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிவிட்டது. அவ்வளோ கேக்கு கட் பண்ணணும். ஒரு ஆஃப் அன் ஹவரில் கேக் கட் பண்ணிவிட்டு பிரியாணியை கட்டு கட்டுன்னு கட்ட வேண்டியதான்.
Hi friends,
hi.
எல்லா வேலையும் முடிஞ்சது. பிரியாணி ரெடி. கேக்கு வந்தது, அது சின்ன டேமேஜ் ஆயிடுச்சு.
ஆ பேர் வந்து
அதனால் திருப்பி நம்ம பேர் டச் பண்ணிட்டாங்க போல இருக்குது, பேர் அழிஞ்சிருச்சு.
damage.
அதனால் திருப்பி கொடுத்துருக்கோம். திருப்பி வந்துடும், ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடும்.
Yes yes.
அடுத்துங்க.
அதை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதனால் கேக்குக்காக வெயிட்டிங்.
கேக் கட்டிங் மூமெண்ட் எல்லாத்தையும் பார்க்கலாம்.
கேக்கு வெட்டுறதுக்கு கேக்கை கட் பண்ணிவிட்டு பிரியாணி ரெடியாக இருக்குது.
Cake cutting.
பிரியாணி சாப்பிட வேண்டியதுதான். வாங்க அடுத்து வந்து கேக்கு வெட்டுறதை பார்க்கலாம்.
ஆ
ஓகே,
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கேக்கு வந்துருச்சு வீட்டுக்கு. இப்போ வந்து கேக்கு வந்து அன்பாக்சிங்
cake delivery ஆயிடுச்சு. அன்பாக்சிங்
அன்பாக்சிங் பண்ணலாம்.
பண்ணலாமா?
பண்ணலாம்
ஆ பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க.
பண்ணுங்க.
இருங்க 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 இருங்க. சரி ஓகே, அப்படியே காமிக்கிறீங்களா?
கேக்கு வந்து விட்டது. இல்லை கேக்கே காணோம். டடா டடா டடா. என்ன ஃப்ளேவர்னா என்ன ஃப்ளேவர்னா பைனாப்பிளா?
பைனாப்பிள்
ஆமாம், பைனாப்பிள் ஃப்ளேவரு. ஆமாம், எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரேட் ஃப்ளேவரு பைனாப்பிள். அவங்க ஜூஸ் குடித்தாலும் எது சாப்பிட்டாலும் பைனாப்பிள் தான் சாப்பிடுவாங்க. அதனால
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
பைனாப்பிள் ஃப்ளேவர் வாங்கியாச்சு.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. கம் காமி கம்மி.
ஆமாம், காட்டியாச்சு காட்டியாச்சு.
இங்கே ஒரு இடத்துல மட்டும் ஒரு மாதிரி இருக்கு, அதுதான்.
ஓகே, கட் பண்ணும்போது இன்னும் பார்க்கலாம்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா. ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு.
அக்ஷயா அக்கா கூப்பிடுவேன்.
பா
கூப்பிடுமா?
அண்ணா இங்கே கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் தூரத்தில் வைங்க கொஞ்சம் கேமராவை. ஆ உங்கள் ஃபேஸ்
இவரு தெரியல. ஏய், இவரு தெரியல இல்லையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
தெரியுற மாதிரி. ஆ ஓகேண்ணா, okay good good
வாங்கி வரணும்.
ம்.
மறுபடியும் போனீங்க
okay good. போடுங்க, ரெக்கார்டு போடுங்க. ஆகாதுன்னு நினைக்கிறேன், ஆகாதுன்னு நினைக்கிறேன் ரெக்கார்டு.
சொல்லுங்க.
ஓகே ஓகே ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க. நீங்க தான் உங்களை தான் சொல்ல சொல்றாங்க.
ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
அந்த அண்ணனுக்கு வாங்கி சொல்லுங்க.
ஹாய். வரட்டு வரட்டு, பிரச்சனையே இல்லை. என்ன உங்க ஹேர் ஸ்டைல் தான் கொஞ்சம் ஒழுங்கா இல்ல.
ஆ காட்டு காட்டு, கிஃப்ட் ஓப்பன் பண்ணி
இதான் கிஃப்ட்டே பாருங்க.
ஓப்பன்.
கிளாப் பண்ணுங்க.
என்ன கேமரா திருடிக்கிட்டே இருக்கு?
கிளாப் பண்ண சொன்னாங்க, கிளாப் பண்ணுங்க. போதும், செஞ்சு
பாருங்க, இதான் கிஃப்ட்டு. இன்னும் கொஞ்சம் நல்லா காம, நல்லா காமி. ஓகே, இதான் gift. Okay friends, bye bye.
பார்த்தீங்களா எல்லாரும் கேக் வெட்டினதெல்லாம் பார்த்தாச்சா?
காலையிலேருந்து vlog எடுத்துருக்கோம்.
ஆமாம், காலையிலேருந்து பிறந்த நாள் கேக்கு வெட்டுறத vlog போட்டிருக்கோம் பாருங்க.
Celebration full vlog
வெட்டீங்க?
ஒரு கேக்கு தான் வெட்டினோம்.
இல்ல, மார்னிங் வெட்ட மாட்டீங்களா?
மார்னிங் வெட்டலை, உனக்கு வெட்டுவோம் மார்னிங்.
அப்பா சொன்னாங்க டுவெல் ஓ கிளாக் தான் வெட்டுவோம். இல்ல இல்ல இல்ல, டுவெல் ஓ கிளாக் வெட்டுறது நல்லா நைட் செவன் ஓ கிளாக் தான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, பாய்.